அரஃபான் நோன்பு அப்படி அரஃபான் நோன்பு அரஃபான் நோன்புன்ற ஒரு அம்சம் இருக்குதே இதில ஒரு இன்னொரு பிரச்சனை இருக்குது அரஃபான் நோம்பே இல்லேன்ற ஒரு புத்தகம் எழுதி போட்டாங்க அரஃபான் நோம்பே இல்லேன்னு சொல்லி அது நல்ல தீர்வு தான் ஆனா அது வாதம் இல்ல அரஃபான் நோம்பே இல்லே இல்லைங்கடா அதாவது ஃபௌசியல் அஸரி என்று சொல்லி பஹ்ரைன் இருக்கக்கூடிய ஒரு சலஃபி மார்க்க அறிஞர் அரஃபான் நோன்பு சம்பந்தமாக எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இது பிதாத் ஒரு நோன்பு இல்லை அப்படின்னு சொன்னேன்னு சொல்லி ஒரு புத்தாயنه செஞ்சாரு போட்டார் அரஃபான் நோன்பு இல்லை அப்படின்னு சொல்லி அப்ப அதை வந்து சவுதி அரேபியாவோட சில அறிஞ்சிருக்கும் கூட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அது பிள்ளையாக இருந்தாலும் கூட இஜித்திஹாத்ல அதுக்கு ஒரு வெயிட் ஒன்று என்ன செய்கிறது அந்த வாதத்துக்கு ஒரு வெயிட் ஒன்று இருக்கிறது சொன்னாங்க அது பிரச்சனையே முடிஞ்சது சரியா ஆனா அது அப்படியெல்லாம் அரபா நோன்பு இருக்குது அது ஆதாரபூர்வமான செய்தி அரபா நோன்பு அப்படின்ற பகுதி எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அரபா நாள்ல தான் அரபா நோன்பு வந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது புரிஞ்சிடக்கூடாது இதுதான் மிக முக்கியமான அம்சம் அரபா நோன்பு அப்படின்னு வந்துட்டா அது அரஃபானால பிடிக்கிறனால தான் அரஃபான் ரொம்ப நடந்தது இலாஃபத்து இருக்குது ஒன்றோடு ஒன்று இணைக்கிறதுக்கு பல ரீசன் இருக்குது பைத்துல்லாண்டு அல்லாவுடைய வீடு எதுல்லாண்டு அல்லாவுடைய கை ரெண்டும் ஒன்று இல்லை அல்லாவுடைய கை அப்படின்னு சொல்கிற நேரத்தில் படைக்கப்படாத இணை பங்க குறிக்குது பைத்துல்லா அல்லாவுடைய வீடு அப்படி அப்படின்னு சொல்கிற நேரத்தில் படைச்ச ஒன்று அல்லாவோட இணைக்கிறது என்ன செய்யுது அது குறிக்குது எனவே அல்லாவுக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் இது யூஸ் பண்ணப்படுது அது சொந்தம் என்ற அடிப்படையில் யூஸ் பண்ணப்படலை அது அல்லாஹவை குறிப்பதற்காக யூஸ் பண்ண போடக்கூடிய ஒரு அம்சம் ஒருவரோடு ஒன்றை இணைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு ஒருவரோடு இணைப்பார்கள் உதாரணமாக வேல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அப்படின்னா உடைச்சதுக்கு இவருக்கு சம்பந்தம் இல்லை வேர்ல் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அந்த நாளிலே பிறந்தார் வைக்கல அப்படின்னு எடுத்துக்கணும் அது அர்த்தம் வந்து உடைப்புக்கு இவருக்கு அர்த்தம் இல்லை அந்த நாளை குறிக்கிறதுக்கு வியாழக்கிழமை என்று சொன்னால் எந்த வியாழனும் விளங்காது

தெளிவாக என்ன வழங்க தெரியுமா ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கு சம்பந்தப்படுத்தி ரசூல் சல்லா அரசன் அதை இணைக்கவே இல்லை ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கு சம்பந்தப்படுத்தி அதை இணைக்கல உதாரணமாக நம்மளாம் ஹஜ்ஜி பெருநாள்னு சொல்லுவோம் தமிழ் விளங்கப்படுத்து சொல்லுவோம் ஹஜ்ஜி பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னா என்ன ஹஜ்ஜுடைய பெருநாள் எடுத்து நம்மளால் ஹஜ்ஜா செஞ்சு இருக்கிற ஊரில் கொண்டாடுற நேரத்தில் இல்லை அந்த நாளில் ஹஜ்ஜி நடக்குது ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் அது நடக்கக்கூடிய பெருநாள் அதனால் ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னு சொல்கிறோமே உடைய ஹஜ்ஜி நடந்தா மட்டும் நம்ம பெருநாள் கொண்டாடுவோம் மட்டும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை ஹஜ்ஜே இல்லாம ஒரு நாள் நடந்துட்டேன்னு வைங்களே பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் உதாரணத்துக்கு விளங்கப்படுத்த சொல்றேன் பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் ஹஜ்ஜே நடக்காட்டி ஹஜ்ஜி பெருநாள் என்றதுக்காக அர்த்தம் இல்ல ஹஜ்ஜி நடந்தா தான் நம்ம என்ன செய்வோம் பெருநாள் கொண்டாடுவோம் என்ற அர்த்தம் இல்லை நோன்புடைய பெருநாள் என்றா நோம்பு பிடிச்சவங்க மட்டும் தான் பெருநாள் கொண்டாடும் அர்த்தம் இல்ல நோம்பு இல்லாமல் என்ன செய்யலாம் ஒத்தன் நோம்பு நோம்பே பிடிக்க கிடைக்கலாம பெருநாள் என்ன செய்யலாம் கொண்டாடலாம் சம்பந்தப்படுத்துவதற்கான காரணம் என்னன்னா ஸ்பெஷலாக அடையாளப்படுத்துவதற்கா அரபாவுக்காக வேண்டியா ரெண்டு கருத்தும் இருக்காது எப்படி புரிஞ்சுக்கிறதோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தேடி பார்த்த அளவில் ஆயுஷ் எப்படி விளங்குதுன்னு சொன்னால் இது யாருக்கும் ஆதாரம் இல்லை லோக்கல்னு சொல்கிறவங்களுக்கும் ஆதாரம் இல்லை இன்டர்நேஷனல் சொல்கிறவங்களுக்கும் ஆதாரம் இதான் மிக முக்கியம் இதை எடுத்து வச்சது எதுக்கு தெரியுமா லோக்கலில் உள்ளவங்க இன்டர்நேஷனலில் உள்ளவங்க லோக்கலுக்கு எதனா எடுத்து வச்சது அதுக்கும் இல்லை இதில் இதுக்கும் ரெண்டுக்குமே இல்லை இதில் எப்படி இல்லை என்று சொன்னால் அரபாவுடைய தினமனை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ரசூல் சலாசை எதுக்காக வேண்டி சொன்னாங்க அரபா எப்ப நடக்குதோ அன்றைய நாள் நோம்பு பிடிக்கணும் என்றதுக்காக சொன்னார்களா அல்லது அரபா தினம் என்றது ஒன்பதாம் நாள் நடக்கும் ஒருவர் வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் வந்து ஒன்பதாம் நாள் அந்த ஒன்பதாம் நாள் நோன்பு பிடிக்கணும் என்றதுக்காக சொல்லாங்க சொன்னாங்களா ஒன்பதாம் நாள் நோம்பு பிடிக்கணும் ஏன்னா ஒன்பதாம் நாள் தான் அரபா ஒன்பதாம் நாள் தான் நோன்பு அப்படின்னு சொன்னால் அரபாவை ஒரு நாள் எட்டாம் அரபா நாள் தான் நோன்பு பிடிக்கணும் அரபா என்றைக்கு ஒன்று கூடுறதுனால தான் நோம்பு பிடிக்கணும் எப்படி ஆகும் தெரியுமா சவுதி அரசாங்கம் மிஸ்டேக் விட்டாலும் நோம்புல நம்ம ஃபாலோ பண்ணணும்டா உள்ளவங்க அந்த முடிவுக்கு வந்து எப்படி ஆகும் உதாரணமாக சவுதி அரசாங்கம் ஒரு மிஸ்டேக் விட்டு ஏதோ காரணமாக மிஸ்டேக் விட்டு அரஃபா வந்து உங்களுக்கு எட்டாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை செஞ்சிட்டாங்க அல்லது பத்தாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டேன்னா அரவா நோம்பு அப்படி என்பது அரஃபாவில் கூடுறதை வச்சு தான் முடிவு எடுக்கணும் ஆகிட்டா வெளியில் உள்ளவங்கள என்ன செய்யணும் அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் எட்டாம் நாளில் நீங்கள் பார்க்காதீங்க கூடுறதை வச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும் முடிவு எடுக்கணும் நாளில் பார்க்காதீங்க கூடுறதை வச்சு தான் முடிவு நம்ம கண் அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டி வந்துடும் அப்படி அல்ல என்று எடுத்துக்கணீங்கன்னா அரபாவுடைய தினம் ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ஒன்று கூடல் நோன்பு ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ரசூல்லா கதை ஒன்பதாம் நாள் என்று சொல்லாம அரபா தின நோன்பு என்று செஞ்சுட்டாங்க சொல்லிட்டாங்க வந்துட்டா அரபால அவங்க மிஸ்டேக் விட்டாலும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லாம ஆகிடும் ஒன்பதாம் நாள் நோன்பு பிடிச்சா போதுமெண்ட் ஆகிடும் எப்படி என்று பாத்தீங்கன்னா ரசூல் சல்லா ஹோலி வசன் ஹதீசில் பாக்குற நேரத்தில் ரசூல்லாங்க இந்த நோன்பை பல காலமா பிடிச்சி வந்திக்கிறாங்க இந்த நோன்பு பல காலமா பிடிச்சி வந்திக்கிறாங்க ஆனா இஸ்லாமிய ஹஜ் நடந்தது ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மட்டும்தான் இஸ்லாமிய ஹஜ் நடந்தது ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மட்டும்தான் அதுக்கு முன்னால முஸ்லிம்கள் ஹஜ்ஜில் ஒன்று கூடல அதுக்கு முன்னால அரபால முஸ்லிம்கள் என்ன செய்யல ஒன்று கூடல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால நோன்பு பிடிக்க தான் செய்றாங்க ரசூல் நோன்பு பிடிக்க தான் செய்றாங்க ஆனா அரபால இஸ்லாமிய ஒன்று கூடலே இல்லை அப்ப இஸ்லாமிய ஒன்று கூடல அரபால இல்லாம ரசூலாங்க மதீனால நோன்பு பிடிக்கிறாங்கடா அரபாவின் ஒன்று கூடல வச்சு நோன்பு பிடிச்சாங்களா மதியனால ஒன்று ரெண்டு மூணு நாள் பார்த்து ஒன்பது நாள் நோன்பு பிடிச்சாங்களான் ஒன்பது நாள் சந்தேகமே இல்லை ரசூல் சலா உலக அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ்ஜில் இருக்கிற நேரத்தில் ரசூல் நாங்கள் இன்றைக்கு நோம்பா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பால் கொடுத்து அனுப்புகிறாங்க ரசூல் நாங்கள் எல்லாரும் பார்க்குற அளவுக்கு என்ன செய்யறாங்க அந்த பாலை குடிக்கிறாங்க அப்படின்னா ரசூலாங்க இன்றைக்கு நோம்பு இல்லை இது அர்த்தம் என்னன்னா மற்ற ஒன்பது வருஷம் ரசூலாங்க என்ன செஞ்சிக்கிறாங்க நோன்பு பிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம் அப்போ ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால ஒன்பது வருஷமா எப்படி நோன்பு பிடிச்சாங்க அரஃபாவே இல்லாங்க அரபா ஒன்று கூட இல்லை இஸ்லாமிய அரபா ஒன்று கூட அங்கே இல்லை அப்படி ஒன்று இல்லாத நேரத்தில் ரசோலாங்க எப்படி பிடிச்சிருப்பாங்க வெள்ளிடை மலையா வெளிச்சமா என்ன ஒன்பதாம் நாள் அரபா திருநோம்பு ஒன்பதாம் நாள் அரபா திருநோம்பு பத்தாம் நாள் பெருநாள் இவ்வளவுதான் ரசோலாங்க அங்கே எதையுமே ரசோலாங்க என்ன செய்யல பார்க்கல மக்காவை பத்தி எந்த விதமான பார்ப்பதற்கு எதுவும் இல்லை அங்கே இஸ்லாமிய அடிப்படையில் எதுவுமே இல்லை எனவே இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா ஒரு முஸ்லீம் ஒன்பதாம் நாள் தான் என்ன செய்யணும் இந்த இடத்துல பார்க்கணும் ஒன்பதாம் நாள் தான் பார்க்கணும் அப்போ உலகம் எல்லாம் ஒரே நாளில் ஒன்பதாம் நாள் வந்துட்டேன்னா அரபாவும் அன்றைக்கு வந்துடும் ஒன்பதாம் என்ன செஞ்சிடலாம் நோம்பு பிடிச்சிடலாம் சப்போஸ் ஹஜ்ஜுக்கு ஏதாவது மிஸ்டேக் விட்டு அந்த கவர்மெண்ட் மாறி கீறி நடந்துட்டேன்னு சொன்னா முஸ்லிம்கள் அதுல ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் என்னது மற்றவர்கள் இல்லை ஹஜ்ஜில் உள்ளவங்க ஃபாலோ பண்ணணும் மற்றவர்கள் அந்த நாள்லயே நோம்பு பிடிச்சி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் உண்டு அவர்களுக்கு இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளணும் இதான் சுருக்கமான விளக்கம் அரபாத்தின நோன்பு சம்பந்தமாக ஒரு மூணு நாலு பக்கம் இது சம்பந்தமாக என்ன செய்திருக்கிறேன் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறேன் இது எப்படி எந்த வகையில் நிரூபமான விரிவாக அதில் நீங்கள் அதை பார்த்துக்கலாம் அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால் இந்த இது ஒன்று சொல்லுவாங்க அதுக்கு ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் அரபா தினத்திலே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது அதை வச்சு அவன் மற்றவங்க நோன்பு பிடிக்க தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க அது லைஃபான செய்தி விளங்கிட்டாசூலாவு செல்லாம் அரபாவுடைய மைதானத்தில் அரபாவில் இருக்கக்கூடியவர்கள் நோம்பு பிடிக்க வேண்டாம் என்று சொன்னது பலகிரமான செய்தி விரும்பினா ஒரு நோம்பு பிடிக்கலாம் அண்டை ஒருவர் விரும்பினால் அன்றைக்கு நோம்பு பிடிக்கலாம் விரும்பினா நோம்பு பிடிக்காமல என்ன செய்யலாம் இருக்கலாம் ரசூலாவை நோம்பு பிடிக்க வாய்ப்பு உண்டு தான் பாலை கொடுத்த செஞ்சாங்க அனுப்பினாங்க ஆனா அன்றைக்கு ரசூலாவை நோம்பு பிடிக்கலைன்னு என்ன செஞ்சது அவங்களுக்கு புரிந்தது கட்டாயமா நோம்பு பிடிக்க எந்த தடையுமே என்னது இல்லை எனவே அரபாத்தின நோம்பு என்ற வார்த்தையை வைத்து மட்டும் அவங்க ஒன்று கூறுறதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அது ரசூல் சல்லா அலி வசல்லாம் அவர்கள் ஒன்பதா தின நோம்பு என்பதை அடையாளப்படுத்த சொல்லாமல் பிரபலிமான ஒரு நிகழ்வோடு இணைத்து சியாமி யோமி அரபானாங்க அரபா தின நோம்பு என்று சொல்லாங்க சொன்னாங்களே தவிர ஒரு நாளும் அது அரபாவில் ஒன்று கூடினா தான் பிடிக்கணும் இல்லாட்டி இல்லைன்ற கருத்தில் என்ன செய்யலை ரசூல் சலா அலுவலம் சொல்லவில்லை ஒன்பது வருடமாக ரசூலாக என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த நோம்பை பிடித்திருக்கிறார்கள் எனவே யாருமே சஞ்சலப்படாமல் தாராளமாக என்ன செய்யலாம் பிடிக்கலாம் ஒரு பிரச்சனை வரும் என்ன ஒன்பதாம் நாளை நம்ம எப்படி தீர்மானிக்கிற பிரச்சனை வரதான் செய்யும் அது இருக்க தான் செய்யுது இன்டர்நேஷனல் லோக்கல் அது இருக்க தான் செய்யுது கணிப்பீடு இருக்க தான் செய்யுது அது அரபாவோட சம்பந்தப்பட்டதில்ல எப்படி நோன்பை தீர்மானிக்கிற பிரச்சனையோட என்னது சம்பந்தப்பட்டது அது தனித்தலைப்பு அதுக்குள்ள போன மட்டும் வெளியே வர மாட்டோம் அது என்னது வேறு தலைப்பு அது இன்ஷால்லா அது வேறொரு அம்சத்துல என்ன செய்வோம் நம்ம பேசிக்கொள்வோம் அது சம்பந்தமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிறை பிரச்சனை நடைமுறைப்படுத்தல்களும் சிக்கல்களும் சொல்லி எந்த இதை நான் பேசல அதுல எதை பேசலன்னு சொன்னா இவர்களுடைய வாதம் என்ன இவர்களுடைய வாதம் என்ன அதெல்லாம் நான் பேசல என்னென்ன இது பிரச்சனை இதில் வரப்போகுது சிக்கலை பொதுப்படையாக நடைமுறைப்படுத்தவும் ஒரு இரண்டரை இரண்டரை மணித்தியாலம் என்ன செய்யும் அந்த உரை இருக்கும் முடிஞ்சு அதை என்ன செய்யலாம் நீங்கள் விரிவாக பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம்